பாலியல் புகாரில் சிக்கியதால் trichy ஜோசப் கல்லூரி முதல்வரை அந்த பதவியில் இருந்து நிர்வாகம் நீக்கியுள்ளது. மாணவி ஒருவரை மிரட்டி 2 ஆண்டுகளாக பாலியல் பலாத்காரம் செய்து வந்தார் என்பது ஜோசப் கல்லூரியின் முதல்வராக இருந்த ராஜரத்தினம் மீதான புகாராகும். எனவே ராஜரத்தினம் முதல்வர் பதவியிலிருந்து உடனடியாக விலக வலியுறுத்தி மக்கள் இலக்கிய கழகத்தினர் கல்லூரியின் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லூரி சாலையில் முற்றுகை போராட்டத்திலும் அவர்கள் ஈடுபட்டனர்.
ராஜரத்னம் அந்த ஃபாதர் அவரால் வந்து பாதிக்கப்பட்ட அந்த கன்னியாஸ்திரி பெண்ணுக்கு நீதி கிடைக்கணுன்ற வகையில இந்த போராட்டத்தை நாங்கள் வந்து செஞ்சோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய நோக்கமே இப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்கள் தனியார்கள் நடத்தும் பொழுது அங்க நடக்கக்கூடிய பல முறைகேடுகள் மறைக்கப்படுது. அதனால இப்படி மத நிறுவனங்கள் கையில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் அரசுடைமையாக்கணும். அப்படி அரசுடைமையாக்கும் பட்சத்துல தான் இப்படிப்பட்ட தவறுகள் வந்து ஒழிக்கப்படும்.
கன்னியாஸ்திரிகளா வந்து போகணும்னு சொல்லி பல பெண்கள் வந்து கிறிஸ்தவ மதத்துல சேர்றாங்க. ஆனா அந்த பெண்களுக்கே இன்னைக்கு என்ன நிலைமை இருக்குன்னு சொன்னா அந்த பெண் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. 4 ஆண்டுக்கு முன்னாடியே நடந்த இந்த கொடுமையை இன்னைக்கு அங்க உள்ள நிறுவனங்களும் அங்க உள்ள பாதிரியார்களும் மூடி மறைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வெளிச்சத்துக்கு அந்த பொண்ணு கொண்டாந்துருக்கிறாங்க. அப்ப இந்த பொண்ணுக்கே இப்படி ஒரு நிலைமைன்னு சொன்னா நாளைக்கு அங்க படிக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன நிலைமை வந்து உருவாகும்?
இதனிடையே ராஜரத்தினம் தன்னை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்ததாக முதுகலை படிக்கும் மாணவியும் பெண் துறவியுமான புளாரன்ஸ் மேரி என்பவர் கோட்டை மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக trichy குற்றவியல் நீதிமன்றம் அளித்த உத்தரவின் பேரில் நடைபெற்ற மருத்துவ பரிசோதனையில் புளாரன்ஸ் மேரி கன்னித்தன்மை இழந்தது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் ராஜரத்தினத்திற்கு பதிலாக ஆங்கிலத்துறை துணை பேராசிரியர் செபாஸ்டியனை முதல்வராக ஜோசப் கல்லூரி ஆட்சி மன்ற குழு நியமித்துள்ளது.